கோட் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகிற டைமு அண்ட் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற அதுதான், செப்டம்பர் ஃபிஃப்த்து எப்படா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் கோட் படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு மேலே தான் தீபாவளி தமிழ்நாட்டில். ஆனால் பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டேட்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிகாலை நாலு மணிலேருந்தே எல்லாத்துக்குமே தீபாவளி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு செலிப்ரேஷன் பயங்கரமாக இருக்குது. ஏன்னா இப்போ ஈவினிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் இருக்குது இன்னொரு பக்கம். சரி, அடுத்து நம்ம பக்கம் வருவோம். என்னென்னா டிக்கெட் கிடைக்காதீங்க நிறையா பேர்த்துக்கு, வருத்தப்படாதீங்க. அடுத்தடுத்ததில் டிக்கெட் கிடைக்கும். அண்ட் பிளாக்ல விற்றதை பற்றியுமே நீங்களும் எதுவும் கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்தது எது எது கேப் இருக்குதோ கேப் இருக்கிற இடத்துலலாம் ஃபில் பண்ணுற வழி பாருங்கள். அண்ட் சீக்கிரமாக டிக்கெட் வாங்குறவங்களாம் வாங்கிருங்க, ஏன்னா அதுவும் ரொம்ப முக்கியம். அண்ட் ரொம்ப டிக்கெட் எல்லாமே கிடைக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லணும். ஒரு ரெண்டு மூணு நாள் படம் என்ன சொல்கிறது எல்லாம் ஓடி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் கூட டிக்கெட் புக் பண்ணி பாருங்கள். ஏன்னா எந்த ஒரு சத்தத்துலேயும் இதுலேயும் ஃபேன்ஸ் கத்துறதுலையும் சத்தியமாக படம் என்னவுமே புரியாது. அண்ட் வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா சஸ்பென்ஸு ட்விஸ்ட்டு இந்த மாதிரிலாம் உடச்சிருவாங்க. அண்ட் சோசியல் மீடியாவில் போகாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. அண்ட் மொதல் நாள் மட்டும்தான் நீங்கள் சோசியல் மீடியா பக்கம் போகாமல் இருக்க போகிறீங்க. மற்ற எத்தனை நாள் நீங்கள் போகாமல் இருந்துருவீங்க? ஒரே நாள் தான் மேக்ஸிமம். அதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு பிளாஸ்ட்டாக தான் இருக்கும் சோசியல் மீடியா ஃபுல்லாக. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஹைப்பில் இருக்கிற படம். அண்ட் தளபதி படம் வேறு அந்தளவுக்கு ஒரு செம்ம ஃபேன் பேஸ் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. அண்ட் கண்டிப்பாக நண்பா நம்பிஸ் எல்லாருமே மிஸ் பண்ணாமல் கோட் படத்தை கண்டிப்பாக பார்க்கணும். அது தேட்டரில் வந்தால் பார்க்கணும். தேட்டரை தயவு செஞ்சு சொல்கிறேன், தேட்டர் பிரிண்டில் யாருமே பார்க்காதீங்க. அந்தளவுக்கு படம் ஒரு ஹைப்பில் இருக்க வேண்டிய படத்தை நீங்கள் அந்த மாதிரிலாம் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அண்ட் கண்டிப்பாக டிக்கெட்டு நூற்றி தொண்ணூறு நூற்றி எழுபது இப்படி இருந்தாலும் டிக்கெட் ரேட்டு சரி எனக்கு குறையணும், ஒரு நூற்றி அறுபது நூறுரூவாய்க்கு வரணும் அப்படின்னாலும் கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணணும். இல்லை நான் உடனே பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலுமே பாருங்கள். ஏதோ என்னோடய ஒப்பீனியன், நான் வந்து என்ன சொல்லணுமோ அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அண்ட் அதில் உண்மை எது பொய் எது அப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ எந்த அளவுக்கு ஒரு ஹைப்பில் இருக்க வேண்டிய படம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே தேட்டரில் வந்து தயவு செஞ்சு பாருங்கள். அண்ட் இன்னொரு ரிக்வஸ்ட் என்னென்னா, தயவு செஞ்சு ஒருத்தர் படம் பார்த்துட்டு வந்தாலோ இல்லை வந்து படத்துக்கு போகிறவங்கிட்டையோ நீங்கள் தயவு செஞ்சு அந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்க வேண்டாம். படம் எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு, நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சு, நல்லா இல்லைன்னா நல்லா, இவ்வளோ தான். இதை மட்டும் கேட்டுட்டு வேணுங்க. தேவையில்லாத கதைகளை சொல்லி ஸ்பாயில் பண்ணிட்டு போகிறாங்க. ஸ்பாயில் சொல்கிற ஆளுகிட்டையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கட் பண்ணுறது நல்லது. எனக்கு தெரிஞ்சு வர்ற கால்ஸையும் நீங்கள் படத்துக்கு போகாமல் நிறைய கால்ஸ் வரும். படம் இப்படிரா மச்சான் அப்படிரா மச்சான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அதுவே சஸ்பென்ஸு ஸ்பாயில் ஆகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அண்ட் கண்டிப்பாக ரிவ்யூஸ் எல்லாம் எதுவுமே கேட்காதீங்க. சோசியல் மீடியாவில் வந்து எதையுமே அதிகமாக இந்த மாதிரி காட்சிகள் எல்லாமே பார்க்காதீங்க. அண்ட் ஹைப்லேயே சொல்லப்போனால் ஹைப்லேயே இருக்க வேண்டாம் நான் சொல்ல, ஹைப்பும் வேண்டாம். ஸோ நார்மலாக ஜென்ரல் ஆடியன்ஸாக நீங்கள் போய் படத்தை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் புரியும். ஸோ தளபதி ஃபேன்ஸாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அண்ட் எல்லோரும் இந்த நாலு காற்றை எண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அது வந்து வெகு தூரம் இல்லை, விடிஞ்சால் வந்து தளபதியோட படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பாக எவ்வளவோ ப்ரெஷரை தாண்டி, எவ்வளவோ பிரச்சனையை தாண்டி இன்னும் ஒரு படம் தான் இருக்குது. ஸோ அவருக்கு எந்த அளவுக்கு இதில் மவுஸ் இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஆனால் லியோ படத்துக்கு கூட இந்த அளவுக்கு ஓவர் ஹைப்பு கிடையாது. அண்ட் எல்லாருமே கோட் டீம் சம்மந்தப்பட்ட எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஒரு ஹிண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக எதிர்பார்க்க வேண்டாம், எதிர்பார்க்காம நீங்கள் போய் படத்தை பாருங்கள். அதை தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொன்ன ஆடியன்ஸாலும் சரி, தளபதி ஃபேன்ஸாலும் சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் நாளைக்கு கோட் படத்தோட ரிவ்யூ சாயந்தரம் பார்த்துடலாம்.